Diploma in Foot Reflexology course. இன்று சேலத்தில் கால் பாத சிகிச்சை டிப்ளமா பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. National Association of Skill Development approved by M S M E Government of India மூலம் நடத்தக்கூடிய பயிற்சி வகுப்பினுடைய பயிற்சி வகுப்பு இன்று சேலத்தில் நடைபெறுகிறது. இந்த பயிற்சியில் கலந்து கொண்டு டிப்ளமா பயிற்சி பெறக்கூடியவர்கள் இன்று கிறிஸ்டல் ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் எப்படி கால் பாதங்களில் கிறிஸ்டலை பயன்படுத்தி சிகிச்சை அளிப்பது என்பதை பற்றிய சிறப்பு பயிற்சி இன்றைக்கு நடத்தப்படுகிறது. அந்த அடிப்படையில் கால் பாதங்களில் உள்ள உள்ளுறுப்புகளுக்கு தொடர்புடைய புள்ளிகளில் கிறிஸ்டலை கொண்டு இயக்குவதன் மூலம் நோய்களை குணப்படுத்தவும் ஆரோக்கியத்தை வளர்ப்பதற்கும் பயன்படுத்தக்கூடிய கிறிஸ்டல் ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சி சிறப்பு பயிற்சி வகுப்பு இன்று நடத்தப்படுகிறது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் நம்ம உடலில் உள்ள எல்லா உறுப்புக்கும் தொடர்புடைய புள்ளிகள் இயற்கையாக கால் பாதங்களில் உள்ளன. அப்போ கால் பாதங்களில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் இந்த நோய்களை குணப்படுத்தவும் ஆரோக்கியத்தை வளர்ப்பதற்கும் இந்த கிறிஸ்டல் வந்து நமக்கு பயன்படுது. இப்போ இந்த இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, ஷோல்டர் பெயினுக்கு இந்த மேடத்துக்கு வந்து ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் கொடுக்குறோம். இந்த ஷோல்டர் பே மேடத்துக்கு கால் பாதத்து உள்ள சுண்டு விரல் பக்கம் நமக்கு வந்து கையினுடைய கனெக்டட் பாயிண்ட் இருக்கு. அதில் இருக்கக்கூடிய மேல் பகுதி தான் ஷோல்டர் தொடர்புடையது. அதனால அந்த பகுதியில் கிறிஸ்டலை கொண்டு முறையாக இயக்குவதன் மூலம் சீரான இரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் பாதிக்கப்பட்ட இடத்துக்கு செல்வதன் மூலம் அந்த வலிகளை குறைப்பதற்கு பயன்படுது. இப்போ கொடுக்குற ட்ரீட்மெண்ட் சிஸ்டம் வந்து ஷோல்டருக்காக செப்பரேட்டாக இந்த கிறிஸ்டல் தெரப்பி மூலம் ரிஃப்ளெக்ஸாலஜியில் கொடுக்குறது. இப்போ எப்படி மேடம் இருக்கு உங்களுக்கு?
சோல்ஜர் மேலே வச்சு அங்கே கை.
ஆமாம், அதை கொஞ்சம் இறக்கி கொடுத்துருங்க, அப்படியே வந்துடும். அதே மாதிரி ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபி எப்படி ரிஃப்ளெக்ஸாலஜி பண்ணுறோமோ அதே மாதிரி கிறிஸ்டலை கொண்டு கால்களில் இருக்கக்கூடிய ten organ, seven endocrine gland, அதே மாதிரி நரம்பு மண்டல தொடர்புடைய புள்ளிகள், தசை மண்டல தொடர்புடைய புள்ளிகள், அதே மாதிரி பிளட் வெசல் தொடர்புடைய புள்ளிகள், லிம்ப் கிளாண்ட் தொடர்புடைய புள்ளிகள், ஸ்பைனல் கார்டு தொடர்புடைய புள்ளிகள், கைகளுக்கு தொடர்புடைய புள்ளிகள், கால்களுக்கு தொடர்புடைய புள்ளிகள், யூட்ரஸ், ஓவரிஸ் பாயிண்ட், இப்படி அனைத்து உறுப்புகளுக்கும் தொடர்புடைய புள்ளிகளில் முறையாக கிறிஸ்டலை இயக்குவதன் மூலம் நரம்பு மண்டலம் தூண்டப்படுகிறது, தசை மண்டலம் தூண்டப்படுகிறது, பிளட் வெசல்ஸ் மண்டலம் தூண்டப்படுகிறது. சீரான இரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் உடல்ல எல்லா பகுதிகளுக்கும் சென்றடைவதற்கும் தூக்கமின்மை, மன அழுத்தம், மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி, பக்கவாதங்கள், spinal cord problem, sciatica problem மற்றும் அனைத்து பிரச்சனைகளையும் தீர்வு காண்பதற்கு இந்த crystal therapy, crystal foot reflexology அற்புதமாக நமக்கு செயலாற்றுகிறது. எனவே முறையாக கால்பாத அழுத்த முறை சிகிச்சையை கற்று முறையாக டிப்ளமா சான்றிதழ் பெற்று பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த அரிய வாய்ப்பு. டிப்ளமா இன் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி படிக்க விரும்புவோர் தொடர்பு கொள்ளவும். Chennai மற்றும் சேலத்தில் கால் பாத அழுத்த முறை சிறப்பு பயிற்சி நடைபெறுகிறது. தொடர்புக்கு டாக்டர் ரவிச்சந்திரன், அண்ணா நகர், Chennai, nine triple four six four one zero six two. நன்றி, வணக்கம்.